ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விடிச்சு அடிச்சு துரத்தணும், அதுங்க ரெண்டும் பீடைங்க, அதுங்க ரெண்டும் காஜி பிடிச்சதுங்க, என்னென்னவோ சொல்லி கொட்டி தீர்த்துட்டீங்க பார்வதி அண்ட் கமருதீன் மேல. ரெட் கார்டும் நேற்று கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா? அங்கிருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே அப்படி கிளாப் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க. எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம்னு நினைக்கிறேன். நான் ஒன்னே ஒரு விஷயத்த மட்டும் இங்கே நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதாவது பார்வதி அண்ட் கமருதீன் பண்ணது வந்து எந்த விதத்துலையும் நான் நியாயப்படுத்தலை, ஓகேவா? ஆனால் பார்வதி அண்ட் கமருதீனுக்கு ஒரு ஜஸ்டிஸ் ஒன்று கண்டிப்பாக வேணும். என்னோட கண்ணோட்டத்துலேருந்து நான் ஒரு சில கேள்விகளை ஒரு சில விஷயத்த பகிர்ந்துக்கிறேன். கொஞ்சம் நியாயத்தோடு கொஞ்சம் மனசாட்சியோடு இந்த விஷயத்த கொஞ்சம் பார்க்கலாமா? மொத மொத அந்த கார் டாஸ்கில், டிக்கெட் டு ஃபினாலில் கார் டாஸ்கில் அந்த கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி மொத மொத ஆரம்பிச்சது யாருன்னா சாண்ட்ரா தான். பார்த்தவங்களுக்கு உண்மையாக தெரியும், மனசாட்சியோடு சொல்லுங்க. ஆனால் இன்னொரு விஷயம், சாண்ட்ரா, நீ எல்லாம் ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயின்னு வெளியே போய் சொல்லிட்டு போற, காரி துப்ப போறாங்க. முதல்ல அந்த வார்த்தையை சொல்லி ஆரம்பிச்சது நீ தான். கமருதீன் வந்து கெட்டவன், கேடு கெட்டவன், பொறிக்குமா, நீ ரொம்ப நல்லவ தானே, உனக்கு ஒரு டிக்னிட்டி இல்லை, நீ அவனை விட முன்னாடியிலேருந்து சினி ஃபீல்டில் நடிச்சிட்டு இருக்கிற, உனக்கு அறிவு இல்லை என்ன வார்த்தை பேசணும் பேசக்கூடாதுன்னு. பேசுறதெல்லாம் நீ பேசிட்டு அந்த விஷயத்தையும் அந்த பசங்க மேலே திருப்பி விட்டு அந்த ரெண்டு பசங்களுடைய கெரியரையும் முடிச்சிட்ட. இப்போ உனக்கு சந்தோஷமா? நல்லா இருப்பியா? நீ டைட்டிலே வின் பண்ணாலும் அந்த 50 லட்சத்தை வச்சு என்ன பண்ணுவ? அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை வந்து முடிச்சு வச்சுட்டு உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? நீ ஒரு ஃப்ளாப்பு, உன் வீட்டுக்காரன் ஒரு அட்டு ஃப்ளாப்பு, என்னென்னவோ ட்ரை பண்றீங்க, மூவி அது இதுன்னு எதுவுமே கிளிக் ஆகல, இனிமேல் கிளிக்கும் ஆகாது. அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு எடுத்துட்டு நம்ம மட்டும் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? லிட்ரலி கேவலமா அப்படியே தெரியுது, பச்சையா நீ நடிக்கிற அப்படின்ட்டு. என்ன நடிப்புடா சாமி, ஆத்தாடி, ஐயோயோ சேச்சி, எந்தா இது அடிபோடி நன்னாயிட்டு நடிக்கிறீங்க. உங்க நடிப்புக்கு ஆஸ்கர்லாம் பத்தாது, அதை விட மேல ஒரு அவார்டு தான் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூட அந்த சொம்புங்க வேற, இந்த விக்ரமன், சபரி, அந்த கூஜாங்கெல்லாம், டேய் அவன் நடிக்கிறாளோ இல்லையோ, நீங்க எல்லாரும் சூப்பரா நடிக்கிறீங்க, நல்லா பண்றீங்கடா. பாவங்க அந்த பையன் கமருதீன் காலில் வந்து விழுறான். விக்ரம் நீ சொல்ற, ஏய் கமருதீன் அவங்க பயப்படுறாங்கடா, என்ன நடிப்பு, யாருங்க இவங்க? அம்மா அந்த கார் டாஸ்க் முடிச்சுட்டு கமருதீன் உள்ள போறான், அப்படின்னு என்னவோ பேயை பார்த்து கத்துற மாதிரி கத்துறீங்க சாண்ட்ரா. உங்களை பார்த்தாதாம்மா எனக்கு பயமா இருக்கு, எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு. யாருமா நீ பேய் மாதிரி இப்படி நடிக்கிற? அந்த வார்த்தையை ஆரம்பிச்சது நீ, ட்ரிகர் பண்ணது நீ, எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ அப்படியே நல்லவ மாதிரி வேஷம் போட்டு உள்ள இருக்கிற. விஜய் சேதுபதி கேக்குறாரு, உங்களால இதுக்கப்புறம் டாஸ்க்லாம் பண்ண முடியுமா? ஓகே ஓகே. எப்பா எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், சிவாஜியை பார்த்துருக்கேன், ரஜினி, கமல்னு உன் நடிப்பு வேற லெவல். அவங்க எல்லாரும் நீ தூக்கி சாப்பிட்டமா நீ. அந்த பொண்ணு பார்வதி ஏண்டா அவ தப்பே பண்ணிட்டாப்பா, அவளுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, தன் கருத்தை சொல்ல வரலான்னு அந்த பொண்ணு பேச வருது, பேச விட மாட்டேன்றீங்க. இந்த திவ்யான ஒரு பைத்தியம், ஒண்ணு அரை மென்டல் பைத்தியம். திவ்யா, அது என்ன உங்க வீடு, அவங்க அப்பா கட்டின வீடா? வெளில போ வெளில போ வெளில போன்னு அந்த பொண்ணை துரத்துற.
உங்கள மனசாட்சி இல்ல. அவங்க பொண்ணு அவங்க பண்ண தப்புப்பா. அவங்களோட ஒப்பீனியன் கடைசி ஒரு வார்த்தை கூட கேட்காம அப்படி பண்றீங்களேடா. கமருதீன், உன் மேல எனக்கு சரியான கோவம். எதுக்கு தெரியுமா? நீ ரெட் கார்டு வாங்கிட்டு கெத்தா வெளியே வந்திருந்தா கூட ஓகேடா. உனக்காக இங்க நான் மூச்சு பிடிச்சி பேசிட்டு இருக்கேன். எனக்கு கமெண்ட்ல அப்படி கழுவி ஊத்துறானுங்க. என்ன யாருன்னு கூட உனக்கு தெரியாது. ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்து காலில் போய் விழுற, அவன் நடிக்கிறான்னு தெரிஞ்சு அவன் காலில் போய் விழுந்த பத்தியா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சுடா. எனக்கு அந்த பையன் அழுகுறாங்க பாவம், அந்த பொண்ணு அழுவுது. எல்லாமே சேர்ந்து எல்லாமே பண்ணிட்டு இவங்க பண்ணதை மட்டுமே தப்பு, பர்சனலா அந்த பொண்ணு அந்த பையன் அவங்க ஃபேமிலிலாம் இழுத்து வச்சு இப்படி பேசுறீங்க. நம்ம ஒழுக்கமா அவங்கள பேசுற அளவுக்கு? உண்மையா இன்னைக்கு எபிசோடு நான் ரொம்ப வெயிட் பண்றேன். விஜய் சேதுபதி ப்ரோ ப்ளீஸ் ஒரு ரெக்வஸ்டா கேட்குறேன், இந்த விஷயத்தையும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுங்க. அப்படி அட்ரஸ் பண்ணலாம் ரொம்ப வருத்தம். அப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க, உங்க நண்பன் பிரஜனுடைய ஒய்ஃப் சாண்ட்ராக்காக தான் நீங்க ஒன் சைடா தான் பண்றீங்களோ பையஸ்டா அப்படின்ற மாதிரி தான் தோணுது உண்மையாவே. Justice for Paru and Kamaruddin. அவங்க நல்லவங்க, அவங்க பண்ணது கரெக்ட்ன்றதுக்காகலாம் நான் இங்க கொடி பிடிச்சி பேச வரல. ரெண்டு பக்கமும் பார்ப்போம், ஒரு ஒரு நியாயம், ஒரு ஹியூமனிட்டி, ஒரு மனசாட்சின்னு. இதே சபரி வந்து கேப்டன்சி டாஸ்க்ல அந்த பொண்ணுடைய கண்ணை கலக்கணும். அந்த பொண்ணு எந்த ஆக்டிங்கும் போடல, அந்த கண்ணுலாம் கருகி போச்சு, அப்படியே ஒரு மாதிரி கரையல்னு. அந்த ஒரு வலியோட இதோடமே அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு விளையாடின்னு இருந்தது. காயின் டாஸ்க்ல கமருதீன் அத்தனை பேர் போட்டு அமுக்குனீங்க. அவன் மூச்சு விடுறதுக்கு கூட முடியாம கத்தனான். அந்த அவனும் எதுவும் பெருசாகல. ஜஸ்ட் காரு டிக்கி இந்த டோரை ஓபன் பண்ணி வெளியே தந்ததும் மேடமுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. அப்புறமா போயிட்டு சாப்பிட்றது, உட்காந்து பேசுறது எல்லாமே லைவ்ல நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். சாண்ட்ரா, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கொஞ்சமா மனசாட்சியோடு கொஞ்சம் நடந்துங்க போதும். உங்க நடிப்பை நிறுத்துங்க, பார்க்க முடியல, கேவலமா இருக்கு. அதை தான் நான் லிட்டரலா பச்சையா சொல்ல வரேன், கேவலமா இருக்கு. அண்ட் மக்கள் மேல கூட உனக்கு பெரிய வருத்தம். எல்லாரும் அப்படி கைத்தட்டி கொண்டாடி இது பண்ணீங்க. அந்த ரெண்டு பசங்களுடைய கெரியர்னு ஒன்று இருக்கு, அவங்களுக்கும் ஒரு மனசாட்சி வலி, ஒரு வேதனைகள் ஒன்று இருக்கும். அது யாருமே எதுவும் பெருசா இது பண்ணல, பார்க்கல. And Vikram and Sabari and அங்க இருக்கிற கூஜாஸ் நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க சூப்பரா. பாரு அண்ட் கமருதீன் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்றேன், என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நான் உங்களை ரெண்டு பேரும் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. எதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களை கெட்டவங்கன்ற சொல்ற அளவுக்கு இங்க எவனும் நல்லவன் இல்லை, என்ன உட்பட. உங்க கெரியரை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா வருவீங்க. மனுஷனுடைய இயல்பு அதுதாங்க. கோவத்துல ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க, அதுக்காக அவங்க கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்துறதுன்றது நல்ல ஒரு விஷயமே இல்லை. அதுல விட்டு வெளியில வாங்க, பாருங்க, அதையே போட்டு மைண்ட்ல யோசிக்காதீங்க. விட்டு வெளியே வாங்க, ஹாப்பியா இருங்க, லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாமே நல்லா நடக்கும். அண்ட் சாண்ட்ரா, உங்களோட ஆக்டிங்க்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆஸ்கரை விட ஒரு பெரிய அவார்டு உங்களுக்கு வெளியே காத்திருக்கு, வந்து வாங்கிக்கோங்க, ஓகேவா? அண்ட் அங்கே இருக்கிற கூஜாஸ் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சூப்பரா நல்லா பண்றீங்க. இதே கீப் it up பண்ணுங்க, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, ஓகேவா? டாடா, பாய்.